உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் பிளானட் நகர்வுகள் இருக்கிறது. இந்த கிரக பயிற்சியால் நமக்கு நன்மை வருமா? கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு ராசிக்காராலும் எதிர்பார்ப்பா. இந்த ஆண்டு நமக்கு ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சா, நாம் செய்கின்ற வேலையிலே பெரிய உயர்வு கிடைக்குமா, பண வரவு அதிகமாகுமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிறீங்க, கேட்குறீங்க, எதிர்பார்க்குறீங்க. இணையதளங்களில் பலவிதமான ஜோதிட வல்லுநர்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லுகின்றார்கள், பின்பற்றுகிறீர்கள், பலரும் வெற்றி பெறுகிறீர்கள். அதில் இன்னும் மாற்றமில்லை. என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன். நான் வாக்கிய பஞ்சாங்கங்கள், திருக்கணித பஞ்சாங்கங்கள், வாசுகி பஞ்சாங்கங்கள் இதெல்லாம் பின்பற்றுவது இல்லை. நான் 4 வேதங்களையும் முழுமையாக கற்றுக்கொண்ட ஒரு காரணத்தினால என்னவோ நான் வேத பஞ்சாங்கத்தை மட்டுமே பின்பற்றுவேன். அதில் வருகின்ற நல்ல நேரங்களை உங்களோடு முன்னெச்சரிக்கைக்காக இப்படி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அலர்ட் பண்ணிடுவேன். இது என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இது தெரியும். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். ஏன்னா இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு தான் நான் சொல்லுவேன். எதற்கு அப்படின்னா, இந்த ஒரு ஆண்டுலேயே 4 விதமான கிரக பயிற்சிகள் உண்டு. ஒரு ஆண்டுலேயே 4 விதமான கிரக பயிற்சிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லா ஜீவராசிகளுக்கும் மனநிலையில் பலவிதமான மாற்றங்களை உருவாக்கும் இந்த பிளானட்டோடைய கதிர்வீச்சுகள் அப்படிங்கிறது தான் வேத சாஸ்திரத்தின் விதி. அந்த வகையில் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அப்போ வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பு இருக்கிறது. என்ன அப்படின்னா, மகரத்துக்கு இந்த ஆண்டை போல ஒரு சிறப்பான ஆண்டு எந்த ஆண்டும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த சனி 3ஆம் இடம் போயிடுவார். அதே போல ரிஷபராசிக்குள்ள இருந்த குரு பகவான் சனி மிதுன ராசிக்குள்ள போக போகிறார். மார்ச் மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும் உங்களுக்கு. இந்த மார்ச் மாசத்துல இருந்து வெற்றிகள் ஆரம்பமாகிவிடும். அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் 29லிருந்து ஸ்டார்ட் ஆகிடும். எப்படி? வளர்ச்சிக்கு உண்டான நல்ல நேரம். நீங்கள் பார்க்கக்கூடிய ஆட்கள், நீங்கள் சந்திக்கக்கூடிய அத்தனை நபர்களும் தொழில் விஷயமாக முக்கியமான சந்திப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அந்த தருணமெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. மகர ராசிக்கு இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆண்டு இருக்கிறது அப்படிங்கிறத மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகள் தெரிந்து கொள்ளுங்கள். எதற்காக திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் உருவாகுது அப்படின்னா அந்த நேரத்தை நாம் பிரயோஜனமாக நம்ம வளர்ச்சிக்கு உண்டான அந்த வேலைகளில் நாம் ஈடுபடணும். அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள் இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கிறது. அதே போல் வண்டி வாகன தொழில் செய்யக்கூடிய, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சனி பகவான் உச்ச நிலைக்கு கொண்டு போய் விட்டுருவார். திடீர் ஜாக்பாட் அடிக்கிறது, திடீர் சந்திப்புகளால் ஒப்பந்தம் ஏற்படுறது, திடீர்னு பூமி மனைகள் வாங்கிறது, இடம் வாங்குற இந்த மாதிரியான தருணங்கள்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு அப்பப்போ உருவாயிண்டே இருக்கும். இதெல்லாம் சாஸ்திர குறிப்புகள்ல இருக்குது. இத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்தந்த பெயர்ச்சி வரும்போது இந்த ராசிக்கு உண்டான அவர்களுடைய மனோநிலை இப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிறது இதுதான் வேத சாஸ்திரத்துக்குன்னு விதிகள். அந்த கணக்கில் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டு இந்த 4 விதமான கிரக பயிற்சி இருக்கிறதுனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மகரம் சிகரம் ஏறக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறது. அதை மனதில் நிறுத்திக்கங்க. அதே போல் கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்துக்கு போகும்போது மகர ராசிக்கு ஒரு சிறப்பான முன் யோசனை, நீங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தானாக உருவாகும். உங்களுடைய யோசனையே மாறுபடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு தான் இந்த ஆண்டு. நீங்கள் இதை மனதில் எப்பவுமே நிறுத்திக்கணும். இன்னொன்று, நீண்ட நாளாக சில நபர்கள் வாடகை குடியிருப்புலேயே இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் லீஸ் போட்டு போகிறது அல்லது சொந்தமாக இடம் வாங்கி போகிறது, இந்த மாதிரியான ஒரு தருணங்கள்லாம் இந்த ஆண்டு மகர ராசி சகோதர சகோதரிகளுக்கு உண்டு.
கலைத்துறை, நாட்டியத்துறை, இந்த இலக்கியவாதிகள், அந்த மாதிரியான இலக்கண முறைகளிலே வாழக்கூடிய நபர்கள், அந்த அந்த இதை தொழிலாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே பேச்சாற்றல் அதிகப்படும். அந்த ஆற்றல் அதிகமாகி அது மூலியமாகவே ஒரு செல்வ நிலை உயர்வதற்குண்டான காரணமெல்லாம் இந்த ஆண்டு இருக்கிறது. அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மகர ராசி மாணவ மாணவிகள், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு முன் யோசனை ஏற்படும். நட்புக்கள் அதிகமாக உருவாகும். அதே நேரத்தில் கல்வி படிக்கக்கூடிய பயிலரங்கத்தில் நல்ல பரிசு பாராட்டுக்கெல்லாம் இந்த ஆண்டிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் மனதில் நிறுத்திக்கிடணும். ஏன்னா ஒரு நல்ல நேரம் வருதுன்னா நாம் நல்ல நிகழ்வுகளை தொடணும், நல்ல செயல்பாட்டுக்குள்ளே இறங்கி வேலை பார்க்கணும். வேலை இல்லாத வாழ்க்கெல்லாம் இந்த நேரத்தில் வந்து முயற்சி எடுத்தால் நினைத்தது நினைத்தது போல நடக்காது. 100% உழைப்ப போடணும். என்னதான் பிளானட் நமக்கு ஒரு நல்ல நேரத்தை தந்தாலும் உழைக்க போகிறது நீங்கள் தானே. நீங்கள் தான் கஷ்டப்பட்டு உழைச்சி அதை சேர்மானம் பண்ணி அதிலிருந்து ஒரு செல்வ நிலையை நாம் உயர்த்திக்கணும். இப்போ நேரம் நல்லா இருக்கா அப்படின்னா உண்மையிலேயே மகர ராசிக்கு இது ஒரு பொன்னான காலம்தான். இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி நடை போட வேண்டும். அதே போல் திருமணம் ஆகாமல் அது பேச்சுவார்த்தையினால் தடப்பட்டு போய் மகர ராசிக்காராக இருந்தீங்கன்னா அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். அது ஒரு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வர்ற ஆண்டு சிறப்பாக இருக்குது. அதுபோல் சனி பகவானுடைய கணக்கு 2.5 ஆண்டுகளுக்கு இருக்குது. ராகு கேது ஒரு 1.5 வருஷம். அப்போ வருகின்ற 2-2.5 வருஷத்துக்கு நீங்கள் சரியாக முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு லைஃப் செட்டில்மெண்ட் ஆகிற அளவுக்கு ஒரு செல்வ நிலையில் உயர்ந்து நிற்கலாம். முன் யோசனையெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்லா வரும். காரணம் என்னென்னா, இந்த பிளானட்டோட வைப்ரேஷன் மாறும். ட்ரையாங்கிள் மாற ஒரு பக்கம் கேது, ஒரு பக்கம் ராகு, இது ரெண்டுமே ஷேடு தான், நிழல் தான். அப்போ சனி கிரகம், குரு கிரகம், இந்த கிரகம் பூமியோட நிழல். இந்த நிழல்களால் ஒரு விதமான எண்ண ஓட்டங்கள் உருவாகும்.
இந்த எண்ண ஓட்டங்கள் உங்களை அதீத புத்திசாலியாக்கி, இதனால் வரைக்கும் நாம் என்ன பண்ணோம், எது சரி எது தவறு அப்படின்னு தப்புக்கள் எல்லாம் உங்களுக்கே தெரிய வந்துடும். அப்போ இது சரியானாலே வளர்ச்சி தானாக சரியாயிடும் எல்லாத்துலேயும். அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஆண்டு. மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகள் இதுவரைக்கும் இல்லாத ஒரு வளர்ச்சியை தொட போகிறீங்க. முன் யோசனையோடு நடந்துக்கங்க. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் யாருக்கு ஜாமீன் போட வேண்டாம். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க. மற்றபடி தொட்டது துலங்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னா கெட்ட காரியத்தை போய் தொடக்கூடாது. கெட்டது எப்பயுமே எந்த காலத்துலேயுமே கெட்டது கெட்டது தான். அதனால் நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, குடும்ப சந்தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த மாதிரி முடிவு பண்ணிட்டு மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகள் அதில் இறங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி கிடைக்குது அப்படின்னு சொல்லி இதே போல் நல்ல தகவல்களுக்காக காத்துருங்க. இன்னும் ராகு பயிற்சி ஒவ்வொரு பயிற்சிக்கு தகுந்தாற் போல என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு நம்ம பதிவுகளில் சொல்லுவேன். அதுவரை நன்றி நண்பர்.